நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து ஒரே குளிர்ந்த அப்படியே மழை சாரலோட மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரே கூலிங், அப்படியே அந்த கிளைமேட் வந்து வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து டியூட்டி பண்ணிகிட்ருக்கோம், ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம், கார் ட்ரைவ் பண்ணுறோம். ஏன்னா அப்படியே ஒரு அப்படியே வெளிச்சமாக ஒரு பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற ஒரு தேசத்தில் நல்ல அந்த வந்து அந்த குளிர்காலத்தில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நல்லா மழை பெஞ்சு அந்த சாரல் அந்த காற்றுகள்லாம் அப்படியே குளிர்ந்த காற்றாக அடிக்குது. ஆமாம், அவ்வளோ ஒரு இதமான பயணம் காலையில் காலை நேரத்தில். ஆமாம், இதுதான் பார்த்துக்குங்க. இது வந்து குவைத்து சபாஹலமத் அப்படிங்கிற ஒரு ஏரியா. குவைத்தில் வந்து நம்ம சவுதி ரோட்டில் வந்துட்டு நேர 306 வந்து கட்டாகிற ஏரியா. கட்டாகணும்னா நம்ம வந்து இங்கிட்ட வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும் நம்மளுக்கு வந்து இந்த ஏரியாவுக்கு, சபாலமத்துக்கு. இங்கே வந்துட்டோம்னா எப்படி ஒரு 10,000 வீடுகள் இருக்கும் இங்கே வந்து. ஆமாம், பிரிவாக இருக்குது. ஏ பி சி அப்படின்ட்டு இருக்குது, டின்னு இருக்குது. ஆமாம், எல்லாமே வந்து இந்த ரோடுகள்லாம் இப்போ போடப்பட்ட ரோடுகள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஆமாம், பாருங்கள், காலையிலேயே இப்போ இன்னும் மழை ஸ்டார்ட் ஆகும். இப்போ காலையில் 7 மணி 7:30 தான் ஆகிட்டுருக்கு. குவைத் டயத்துக்கு 7:30 தான். இன்னமும் இன்னைக்கு ஃபுல்லாக மழை சொல்லியிருக்காங்க நியூஸில், குவைத் நியூஸில் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இங்கிட்ட உள்ள வீடுகள் பில்டிங்ஸ்லாம் பாருங்கள். ஒரு இதமான பயணம் காலையில். அதுவும் இந்த காரில் நம்ம வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூறல் மழையெல்லாம் பார்த்துட்டு போகும்போது ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும். பாருங்கள். ஓகே, அது பார்த்து ஓட்டுங்க. இன்னும் வந்து டிரைவர் மார்கள்லாம் குவைத்தில் இருக்க டிரைவர்ஸ்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டுங்க. ஏன்னா ரோடுகளில் ரொம்ப ஸ்பீட் பண்ணாதீங்க, ரொம்ப வேகமாக போகாமல் பார்த்து கொஞ்சம் மெதுவாக பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே. ஆமாம், இது வந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சியில் வந்து நம்ம சி பிளாக்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சி பிளாக்ல வந்து ஏ பிளாக் போயிட்டுருக்கோம், பி பிளாக் போயிட்டுருக்கோம். ஆமாம், இந்த மரங்கள்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க, பேரீச்சை மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. வீடுகள்லாம் நம்ம பெரிய பெரிய வீடாக கட்டியிருப்பாங்க. ரொம்ப இடைஞ்சல் இருக்காது. நம்ம வந்து ஒன்வே மாதிரிலாம் இருக்காது. ஆமாம், இந்தியா மாதிரிலாம் ஒன்வே மாதிரிலாம் இருக்காது. இங்கே டூ வே இருக்கும். ஆமாம், டூ வே, போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி இருக்கும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஆக்சிடென்ட்லாம் ரொம்ப கம்மி. ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, பாருங்கள். நம்ம பி வந்து பி பிளாக்கில் வந்து அட்டாச் பண்ணியாச்சு, உள்ளே வந்து ஜாயின் பண்ணியாச்சு, போயிட்டுருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் இப்போ வந்து மால் வரப்போகுது, பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வரப்போகுது, கட்டிகிட்ருக்காங்க ரைட் சைடில். ஆமாம், இந்த மழை மறுபடியும் மழை வந்து ஆரம்பிக்குது பாருங்கள். அது இதில் கண்ணாடியில் தெரியுது பாருங்கள். ஆமாம், மறுபடியும் மழை ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், ஒரே கூலிங்காக இருக்குது. வெளியில தான் வந்து எதுவுமே பண்ண முடியாது. எதையுமே வெளியில் போய் வெளியில் ட்ராவல் பண்ண வெளியில் வந்து நம்ம அந்த நடந்து போக முடியாது. ரொம்ப கூலிங்காக இருக்கும். பிளேஸ் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும், க்ளீனாக இருக்கும். ரோடுங்கெலாம் க்ளீனாக, அந்த மழை பெஞ்சாலுமே நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஃபுல்லாக தெரியும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஓகே நண்பர்களே, குவைத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் லைக் பண்ணுங்கள். Okay, bye.